ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட தமிழக வெற்றி கழக மாநாட்டிற்காக 176 ஏக்கர் நீளம் ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்களாம். அண்டு வாகனங்களை பார்த்தீங்கன்னா மாநாட்டிற்கு இடதுபுறம் நிறுத்துற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்களாம். அண்டு பெண் தொண்டர்களை அழைத்து வர தொகுதிக்கு 2 பெண் பொறுப்பாளர்களை நியமிச்சிருக்காங்களாம். அண்டு மாநாட்டிற்கான முன் தயாரிப்பு பணிகள் 50% கிட்ட முடிஞ்சான். ஸோ பயங்கர தீயா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அண்டு தமிழக வெற்றி கழகத்தோட ட்விட்டர் ப்ரொஃபைல் பிக்சர்ல இந்த ஒரு புதிய சூப்பரான போட்டோவை thalapathy செட் பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட்ல கொடி அண்டு மேப்புன்னு சொல்லிட்டு செம்மையா இருக்கு இந்த ஒரு போட்டோ. அண்டு படத்துக்கு ப்ரோமோ ரெடி பண்ற மாதிரி மாநாட்டிற்கும் ப்ரோமோ ரெடி பண்ணி ஃபேன்ஸ் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அக்டோபர் 27ஆம் தேதி சம்பவம் வெறித்தனமா இருக்கும். அண்டு கோட் ஆடியோ லான்ச் நடக்காம தான் தளபதியோட ஸ்பீச் மிஸ் ஆயிடுச்சு. அண்ட் இப்போ மாநாடு நடக்க போறதால கோட் படத்துக்கு சக்சஸ் மீட்டும் வைப்பாங்களான்னு தெரியல. ஸோ இதுக்கெல்லாம் சேர்த்து மாநாட்டில் தளபதியோட ஸ்பீச்சை பார்க்கலாம். ஆடியோ லான்ச் ஸ்பீச்சையே பயங்கரமா பண்ணுவார் thalapathy. ஸோ இப்போ முதல் மாநாட்டில் பேச போற ஸ்பீச் ரொம்ப ரொம்ப முக்கியம். மோஸ்ட்லி இதை வச்சு தான் எல்லாரும் தளபதியோட பொலிட்டிக்கல் கெரியரை ஜட்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அதனால பயங்கர ஃபயரா எல்லாரும் ரசிக்கக்கூடிய வகையில தான் thalapathy ஸ்பீச்சை ரெடி பண்ணுவாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாநாட்டில் தளபதியோட ஸ்பீச்சை பார்க்க நீங்க எவ்வளோ வெயிட்டிங்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.